ఆల్గామ్మదే మనన్ననే ఆ

േ വെട്ട് വേണ്ടി എന്താ അയോടെ ೇಳ ಕ್ಲಾಕ್ಸಿ <shRadiam>

కొడు అది బుచ్చమ్మకే మనవరాలు అయితే మనవరాలు ఈ మనవడు నడించప్పుడు అది అవకాశం என்ன <laughs> பொறுத்தின <laughs> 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 <hans> <laughs> <hans> <laughs> పెద్ద పని అయింది పనైంది అదే వీడియోలో రికార్డింగ్ మాత్రం మీరు ஐயே காளரா ஐயா நீ மூத்திரம் உதிரே கொடுக்குன்றாலே பலவெச்சுறன பிடிக்குன்றே ஆ அங்க எக்தோ முச்ச வெட்றானே கேச்சது கேவ ஆ ஓட்ட புடி இட்டு புடி ஆ மரியா சொரூ மூத்திரம் உதிரே வரேன தன கொடுக்குன்றாலே ஆ விகாராவலனி விதாசன்றேவோ ஆ மூத்திர மூத்திர உதிரே ஆ